எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் குற்றாலத்து சைடு தான் இருக்கேன். விசாரிக்காமல் வந்துட்டேன். உள்ளே குளிக்க வந்து அலோட் பண்ண மாட்டேன்றாங்க. கேட்டு பார்த்தோம் உள்ளே போகலான்னு, உள்ளே போக விடலை. நானும் கஷ்டப்பட்டு அந்த அந்தான்னு பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி வந்துட்டேன். உள்ளே அலோவ் பண்ணலை. ஆனால் வியூ நல்லா இருக்கு பாருங்க. இன்னொரு நாளைக்கு வருவேன், விசாரிச்சுட்டு. சீசன் டைம் வரணும். சீசன் டைம் வந்தோம்னா உள்ளே விடுவாங்க. நல்லா இருக்காண்ணா. எவ்வளோ தூரம் வந்துட்டு என்னால் உள்ளே போக முடியல, கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த டைம் நீங்களும் வரணும்னு நினச்சிங்கன்னா வர வேண்டாம். மெயின் அருவி மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஐந்தருவி இங்கே ஒரு சில ஃபால்ஸ் இருக்குது, அதுக்கு அலோவ் பண்ணுறதா சொல்கிறாங்க. என்கிட்ட பைக் இல்லை, இல்லாட்டி எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டு வந்துடுவேன். இப்போதைக்கு இதை மட்டும் பார்த்துட்டு நான் ஐந்தருவி விட்டால் அங்கே போய் குளிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். இது கரெக்டாக நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தது. இப்போ தான் வந்திருக்கேன் இந்த சைடு. சின்ன வயசில் வந்தது, இப்போ தான் பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரேன். லேட்டாக வேறு ஆயிடுச்சு. இங்கேருந்து நான் ட்ரெயினை போய் பிடிக்கணும். ஈவினிங் தான் ட்ரெயின், அதை விட்டால் நைட்டு தான் ட்ரெயின். நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அடுத்த டைம் வர்றப்போ ஃபேமிலியை கூட்டிகிட்டு வருவேன். அடுத்த டைம் வர்றப்போ கட்டாயம் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வருவேன். இதில் எந்த பக்கம் எனக்கு என்ன இன்னும் பக்கத்தில் போய் பார்க்கணும். எப்படி வர்றது என்னன்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வரலான்னு முடிவெடுத்தேன். அதான் வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த பக்கமும் விடலை. ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த காடை முட்டை வச்சுருக்காங்க, போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். நல்லாயிருக்கும்.
இது காடை முட்டை ஃப்ரீயாக
ஐம்பது ரூபா. ஐம்பது.
ஒன்று விடுங்க.
ஒரு காடை முட்டை. ஹலோ, சரி, எட்டு வாழ எட்டு வா. ஆ ஆ சரி. நீ சாப்பிட்டியா? என்ன கிழங்கு இல்லை.